தமிழகத்தில் பல்வேறு முனியப்ப கோவில்கள் இருந்து வந்தாலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை அருகே இருக்கக்கூடிய தால் வெள்ளாறு கிராமத்தில் இருக்கக்கூடிய சேட்டுமலை முனியப்பன் கோவிலானது பிரசித்தி பெற்ற கோவிலாக இருக்கிறது. மற்ற முனியப்பன் கோவிலை தாண்டி இந்த கோவில்கள் மிக சிறப்பாக கருதப்படுவது என்னவென்றால், இந்த முனியப்பனுக்கு வேண்டுதல் வைத்து அந்த வேண்டுதல் நிறைவேறும் பட்சத்தில் வரக்கூடிய பக்தர்கள் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றும் விதமாக இங்கு நூற்றுக்கணக்கான சேர்களை வந்து அவர்கள் வேண்டுதலாக இந்த கோவிலுக்கு பரிசாக அளிக்கிறார்கள். ஆலயங்களில் வந்து வழக்கமாக அவர்கள் வந்து மணி, வேல், குதிரை, நாய் போன்ற பல்வேறு சிலைகள் சிற்பமாக வைப்பது வழக்கமாக இருந்து வந்தாலும் இந்த முனியப்பன் கோவில் வந்து புது விதமாக இங்கே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் சேர்கள் மற்றும் இரும்பு சேர்களை வந்து இவர்கள் அவர்களுடைய வேண்டுதலாக வைத்து அதை நிறைவேறும் பட்சத்தில் அவர்கள் தங்களுடைய வழிபாடு தெய்வமாக இருக்கக்கூடிய முனியப்ப தெய்வமாக வழங்க இருப்பவர் வந்து அந்த சேரில் அமர்ந்து அவர்கள் வந்து அருள் பாலிப்பதாக இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து தெரிவிக்கிறார்கள். மேலும் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்களில் இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து இந்த முனியப்பன் கோவில் வந்து இங்கு வந்து அவருடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வருகிறார்கள். குறிப்பாக விழுப்புரம், திண்டிவனம், சேலம், திருச்சி மற்றும் இந்த கல்வராயன் மலை இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையாக இருக்கக்கூடிய அந்த க வேலூர், கிருஷ்ணகிரி, சேலம் போன்ற தொடர்ச்சி மலையாக இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து இந்த பக்தர்கள் வந்து இந்த முனியப்ப சாமிக்கு வந்து வேண்டுதலாக வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இந்த கோவிலை சுற்றி நாம் பார்த்தோமேயானால் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட சேர்கள் வந்து இங்கே வந்து வேண்டுதலாக வைக்கப்பட்டிருப்பது காட்சியளிக்கிறது. அதே போல வேல்கள் வந்து இங்கே வந்து வைத்திருக்கிறார்கள். வேலும் வந்து இங்கே வந்து வேண்டுதலாக வைக்கப்பட்டு அதுவும் வந்து நடைபெற்றிருக்கிறது. அதே போல இந்த கோவிலில் மிகப்பெரிய கோவிலாக இருந்தாலும், பிரசித்தி பெற்ற கோவிலாக இருந்தாலும், இந்த மலைவாழ் மக்களின் மிகப்பெரிய வேண்டுதலாகவும் மிகப்பெரிய நீண்ட நாள் கோரிக்கையாகவும் இருந்து வருவது என்னவென்றால், இந்த கோவிலை விரிவுபடுத்தி மேலோங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
இல்ல, சும்மா அங்கே தானே வைக்க போறீங்க.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகள் இந்த சேட்டுமலை முனியப்பன் கோவிலை வந்து கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் வனத்துறை அதிகாரிகள் வந்து அவர்களுக்கு தடை விதிப்பதாகவும் அவர்கள் வந்து வேதனை தெரிவிக்கிறார்கள்.
சேட்டுமலை அய்யனார் அப்பன். சரி சேர்.
எனவே தமிழக அரசு தலையிட்டு இந்த சேட்டுமலை முனியப்பன் கோவிலை கட்டுவதற்கும், மேலும் பக்தர்கள் அதிகமாக வருகை புரியக்கூடிய இந்த சுற்றுலா தலமாக விளங்கக்கூடிய இந்த கல்வராயன் மலை பகுதியில் வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவது ஏதுவாக இவர்கள் அந்த கோவிலை வந்து தமிழக அரசை தலையிட்டு புனரமைத்து இந்த கோவிலை விரிவாக கட்டுவதற்கும் மேலோங்க செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த மலைவாழ் மக்களும் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள்.